ஹலோ நண்பர்களே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஏடிஎம் போயிட்டு காசு எப்படி எடுக்கிறது, பேலன்ஸ் எப்படி செக் பண்ணுறது, காசு எப்படி டெபாசிட் பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். தெரிஞ்சவங்க பாருங்கள், தெரியாதவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. எல்லாருக்குமே எல்லா விஷயமும் தெரியும்னா தெரியாது, தெரியாதவங்களுக்கு இந்த விஷயத்த ஷேர் பண்ணி விடுங்க. இதன் மூலம் அவங்க தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்க, பெல் பட்டனை அமுக்குங்க. முதல்ல டெபாசிட் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அடுத்தது வித்ராவல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம், காசு எடுக்கிறது. அடுத்தது பேலன்ஸ் செக் பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம். வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். ஏடிஎம் கார்டு எடுத்து சிப்பு இருக்கிற பக்கமாக எடுத்து லைட் நின்றுன்னு எரியுது, அங்கே உள்ளே சொருகுங்க. சொருகுந்தோம் கார்டு ரிமூவ் பண்ண வேணான்னு சொல்லுது. அடுத்தது பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் மேலே டொமஸ்டிக் இருக்குது பாருங்க, அதை செலக்ட் பண்ணிக்கங்க. செலக்ட் பண்ணி உள்ளே போனதும் லாங்குவேஜ் கேட்கும், இங்கிலீஷா தமிழா இந்தியான்ட்டு. நான் இங்கிலீஷை செலக்ட் பண்ணிக்கிறேன். தமிழ் வேணுன்றவங்க தமிழ் செலக்ட் பண்ணிங்க. மேலே லெஃப்ட் சைடில் டெபாசிட் இருக்குது பாருங்க, அதை கிளிக் பண்ணிங்க. காசு எடுக்கிறதா இருந்தால் வித்ராவல். அடுத்தது கேஷ் டெபாசிட்ன்றதால் நான் கேஷ் டெபாசிட் ரைட் சைடில் மேலே இருக்கிறத கிளிக் பண்ணிக்கிறேன். இப்போ உள்ளே போகுது. ஒரு லட்ச ரூபாய் வரையும் டெபாசிட் பண்ணலான்னு சொல்லுது. நான் கண்டினியூ கொடுக்குறேன். அடுத்தது ஒரு ரெண்டு நம்பரை செலக்ட் பண்ண சொல்லுது. கொடுத்துட்டு எஸ் கொடுத்துங்க. பின் நம்பரை போட்டுருங்க. உங்கள் நாலு டிஜிட் பின் நம்பரை போடுங்க. போட்டு உள்ளே போகணும். இப்போ வந்து கண்டினியூ கொடுத்துருங்க. இப்போ வந்து எவ்வளோ காசு இருக்கோ அதை வந்து கீழே ஓப்பன் ஆகுது பாருங்கள், லைட்டு எரியுது பாருங்கள். அங்கே கேஷை வச்சிடுங்க. கேஷ் கரெக்டாக வச்சுட்டு என்ட்ரு பட்டன் அமுக்குங்க. அடுத்ததாக காசு வந்து உள்ளே போயிட்டு அது கவுண்ட் பண்ண ஆரம்பிச்சிடும். கரெக்டான காசு எடுத்துக்கோ. ம நோட்டு மடிஞ்சிருந்தாவோ இல்லது கிழிஞ்சிருந்தாவோ அது ரிமூவ் பண்ண சொல்லி சொல்லும். இப்போ காட்டும் பாருங்க, கேஷ் கவுண்ட் பண்ணிகிட்டு இருக்கு. டேமேஜ் ஆன நோட்டு ரிமூவ் பண்ண சொல்லுது. நான் எடுத்துட்டேன். இப்போ மறுபடியும் பார்த்தீங்கன்னா கேஷ் கவுண்ட் கவுண்ட் பண்ண ஆரம்பிக்குது. அதை ரிமூவ் பண்ண காசு போக பேலன்ஸ் காசு ரிமூவ் பண்ணி கவுண்ட் பண்ணி காமிச்சிச்சு. ஓகே, நான் கண்டினியூ கொடுத்துறேன். கவுண்டிங் ஓகே இருக்கிறதால நான் கண்டினியூ கொடுக்குறேன். இல்லை ஆட் பண்ணுறதா இருந்தாலும் பண்ணலாம். ப்ராசஸ் ஆகிட்டு நான் இவ்வளோ காசு டெபாசிட் பண்ணிட்டேன்ட்டு ஒரு ஸ்லிப் ஒன்று வரும் எனக்கு. இவ்வளோதாங்க கேஷ் டெபாசிட் பண்ணுறது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம கே கேஷ் எப்படி எடுக்கிறதுன்னு பார்க்கலாம்.
கேஷ் டெபாசிட் ஆனதே வந்து ப்ராசஸ் ஆகிட்டு இருக்குது. எனக்கு ஸ்லிப் வந்துச்சு பாருங்கள். அடுத்து கம்ப்ளீட்னு வந்துச்சு, எனக்கு ஸ்லிப் வந்துச்சு. நான் கார்டு வெளியே எடுத்துறேன். மறுபடியும் பார்த்தீங்கன்னா கேஷ் போ எடுக்கிறதுக்கு நான் மறுபடியும் கா கார்டை வந்து உள்ளே போட போகிறேன். கார்டு இன்செர்ட் பண்ணுற பாருங்க. இன்செர்ட் பண்ணிவிட்டு நான் அதே டொமஸ்டிக்கை செலக்ட் பண்ணிக்கிறேன். டொமஸ்டிக் செலக்ட் பண்ணிவிட்டு அடுத்தது லாங்குவேஜ் செலக்ட் பண்ண போகிறேன். நான் இங்கிலீஷ் செலக்ட் செலக்ட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு தேவைன்னா தமிழ் செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக நான் கேஷ் வித்ட்ராவல் பண்ணுறதால ரைட் சைடில் ரெண்டாவதாக இருக்குது செலக்ட் பண்ணிட்டேன். நான் எவ்வளோ இருக்குது, நூறுரூபாவை போட்டுக்கிறேன். ஆனால் நூறுரூபா இருந்தால் மட்டும்தான் வரும். பின் நம்பர் போட்டுங்க. நூறுரூபா இல்லைன்னா வராது, ஐநூறுரூபா தாள் தான் வரும். அதனால் நூறுரூபா இல்லை, அதனால் வரல. நான் மறுபடியும் ஐநூறுரூபா எடுக்கலான்னு பார்க்குறேன். மறுபடியும் நான் கார்டு உள்ளே போட போகிறேன். போட்டு இன்டர்நேஷ்னல் டொமஸ்டிக்கானு கேட்கும். நான் டொமஸ்டிக் செலக்ட் பண்ணுறேன், லெ லெஃப்ட் சைடில் இருக்குது. அடுத்தது லாங்குவேஜ் தமிழை செலக்ட் பண்ணுறதா இருந்தால் பண்ணுங்கள். நான் இங்கிலீஷை செலக்ட் பண்ணுறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் ரெண்டாவதாக இருக்குது பாருங்கள், அது வித்ட்ராவல். அது கொடுத்துட்டு நான் ஐநூறுரூபா ட்ரை பண்ணுறேன். ஏன்னா நூறுரூபா இல்லை, எஸ் கொடுத்துங்க. பின் நம்பர் போட்டுங்க. பின் நம்பர் போட்டு முடிச்ச உடனே அது கேஷ் வந்து இருந்தால் வெளியே வரும். நம்ம எங்கே டெபாசிட் நோட்டு போட்டோமோ அங்கேயே கீழே, அது கீழே வரும் பாருங்க. கேஷு லைட் எரியுதா? கேஷ் வந்து வந்துருச்சு ஐநூறுரூபா. அவ்வளோதாங்க வித்ட்ராவல். இப்போ நம்ம பேலன்ஸ் எப்படி செக் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது ப்ராசஸ் முடிட்டோம். நான் எப்படியே கூட எஸ் கொடுத்தா பேலன்ஸ் எப் எவ்வளோ இருக்குன்னு வந்துடும் வித்ட்ராவல் பண்ணும்போது. நான் நோ கொடுத்துட்டு வெளியே வந்துடுறேன், கார்டு வெளியே எடுத்துடுறேன். மறுபடியும் பேலன்ஸ் செக் பண்ணுறதுக்கு நான் கார்டு வந்து இன்செர்ட் பண்ண போகிறேன். மறுபடியும் நான் கார்டு உள்ளே போடுவேன். போட்டுட்டு நான் டொமஸ்டிக் செலக்ட் பண்ணிக்கிறேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா லாங்குவேஜில் நான் இங்கிலீஷ் செலக்ட் பண்ணிக்கிறேன். நீங்கள் தமிழ் வேணுன்னா தமிழ் செலக்ட் பண்ணிக்கோங்க. மூணாவதாக இருக்குது பாருங்கள் தமிழ். இதில் நான் பேலன்ஸ் செக் பண்ணுறதுக்கு நான் பேலன்ஸ் என்கொயரி கொடுக்க போகிறேன். மேலே ரைட் சைடில் மேலே இருக்குது பாருங்கள், அது கொடுத்துங்க. கொடுத்துட்டு ஏதாவது ஒரு ரெண்டு நம்பரை போட்டுங்க. பின் நம்பர் தப்பாக போட்டால் இந்த மாதிரி தான் வரும், பார்த்துங்க. பின் நம்பர் கரெக்டாக போடணும். பின் நம்பர் தப்பாக போட்டதால் இந்த மாதிரி எரர் வரும்.
பார்த்தீங்களா, பின் இன்கரெக்ட் பின்னு வந்துருச்சு. நான் மறுபடியும் கரெக்டான பின் நம்பர் போட்டு உங்களுக்கு பேலன்ஸ் எப்படி செக் பண்ணுறதுன்னு காட்டுறேன். மறுபடியும் கார்டு உள்ளே போடுறேன். லெஃப்ட் சைடில் டொமஸ்டிக் செலக்ட் பண்ணுறேன். ரைட் சைடில் இங்கிலீஷா தமிழா இந்தியான்னு கேட்குது. நான் ஃபஸ்ட்டு இருக்கிற இங்கிலீஷை செலக்ட் பண்ணிக்கிறேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா என்ன பர்பஸ்ன்னு கேட்குது. நான் பேங்கிங்கே செலக்ட் பண்ணிக்கிறேன். அடுத்தது ரைட் சைடில் மேலே பேலன்ஸ் என்கொயரி அதை செலக்ட் பண்ணிக்கிறேன். ஏதாவது ஒரு ரெண்டு நம்பரை போட்டுருங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. பின் நம்பர் கரெக்டாக போட்டுக்குங்க, உங்களோட பின் நம்பரை போட்டு எஸ் சேவிங்ஸ் கொடுத்துங்க. இப்போ பேலன்ஸ் காட்டும் பாருங்கள். இவ்வளோதாங்க பேலன்ஸ் செக் பண்ணுறது.